காலம் கிரகங்கள் கையில். உண்மை ஜோதிடத்தை உலகிற்கு எடுத்து கூறும் உங்கள் புதிய வரலாறு டிவி. வணக்கம்.
வணக்கம். ஜென்மச்சனியில் செய்யக்கூடாதது என்ன என்ன? எந்த செயல்களை ஜென்மச்சனியில் செய்யக்கூடாது? அதாவது முதலில் ஜென்மச்சனி என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். சனியை ஈஸ்வரன் என்று நினைத்தால் ஜென்மச்சனி நமக்கு கண்ணுக்கு புலப்படாது. சனி இருள் கிரகம், கடுமையான இருள் கிரகம் என்பதை நினைத்தால் ஜென்மச்சனி மன அழுத்தத்தை கொடுக்கும். நம்ம நம்ம உடம்பு மேலே சனி வந்து உட்கார்றாருன்னு அர்த்தம், மன அழுத்தத்தை கொடுக்கும். அப்போ மன அழுத்தத்தை கொடுக்கும் பொழுது எந்த காரியமும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதியாக இருந்தாலும், நம்ம ஜாதகத்தில் சனி கிரகம் கெடுதல்லாத அமைப்பில் இருக்கும் பொழுதும், நல்ல தசாபுத்தி அமைப்புகள், யோகமான தசாபுத்தி அமைப்புகள் இருக்கும் பொழுதும், ஜென்மச்சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, எல்லா நிகழ்ச்சிகளையும் சந்தோஷமாக செய்யலாம்.